கொஞ்சம் கோபங்கள், தன்மானம், தைரிய குணம் இது எல்லாமே அதிகமா இருக்கும். கொஞ்சம் கடன் பிரச்சனை, பகை பிரச்சனை, எதிரி பிரச்சனை, நிறைய விஷயத்தை இங்க சந்திக்கிறாப்புல இருக்கும். திருமண வாழ்க்கை, குடும்ப வாழ்க்கையில கொஞ்சம் பாதிப்பு கண்டிப்பா உண்டு. நண்பர்கள் கூட்டு தொழில ஒரு பிரச்சனை, இதெல்லாம் கொஞ்சம் கவனமா இருக்கணும். யாருக்கெல்லாம் ஆறாம் இடத்துல இந்த குரு இருந்தா கேட்டு பாருங்க, நண்பர்கள்ட்ட பிரச்சனை இருக்கும், திருமண வாழ்க்கை பெருசா சாதிக்கிறாப்புல இருக்காது, இதெல்லாம் தடைகளை பார்க்கறாப்புல வரும். தடைகளை தாண்டி தான் வருவாங்க. பிறந்ததுல இருந்து ஒரு தடைகளை பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. எதுவுமே ஒரு நல்ல ஒரு முன்னேற்றம் இல்லைங்கிற கம்ப்ளைண்ட் கண்டிப்பா சொல்லுவாங்க எட்டாம் இடத்துல குரு இருந்தால்.
Amman Arul TV நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி. என்றும் குரு வழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்னைக்கு பார்க்கக்கூடிய பலன் அதாவது வாழ்க்கை பலன், உங்களுடைய வாழ்க்கையை தீர்மானம் பண்ணக்கூடிய பலனை தான் பார்க்க போறோம். அதாவது லக்ன பலன்பாங்க. நம்முடைய பிறந்த நேரத்தை வச்சு லக்னம் குறி உங்க ஜாதகத்துல லான்னு குறிப்பாங்க பாத்தீங்களா? அதான் உங்களுடைய விதி, உங்களுடைய உயிர். அந்த பலனை பத்தி தான் ஃபுல்லா டீட்டெயிலா பார்க்க போறோம். அதாவது ஒவ்வொரு இந்த பனிரெண்டு லக்னத்திலையும் அந்த லக்னாதிபதி பனிரெண்டு கட்டத்திலையும் இருந்தா என்னென்ன பலன், ஒவ்வொரு ராசிலையும் இருந்தா என்னென்ன பலன், அதாவது இந்த பாவக ரீதியாக இந்தந்த பாவத்துல இருந்தா என்ன மாதிரி பலனை கொடுப்பார், இதை பத்தி தான் ஃபுல்லா நம்ம டீட்டெயிலாவே பார்க்க போறோம். அதாவது இது ஒரு கிரகத்தை வச்சுதான் மையமா வச்சு லக்னாதிபதியை வச்சுதான் நான் சொல்றேன், அந்த சேர்க்கை கிரகம் கிடையாது, சரிங்களா? லக்னாதிபதி ஒவ்வொரு பாவத்துல நின்னா என்னென்ன ஒரு யோகத்தை கொடுப்பார், என்னென்ன பலவீனத்தை கொடுப்பார், நம்ம எதுல கவனமா இருக்கணும், எதுல கவனமா இருக்கக்கூடாது அப்படிங்கிற பத்தி தான் டீட்டெயிலா பார்க்க போறோம். இது வந்து ஒரு பொது பலன் தான், சரிங்களா? அதை ஃபுல்லா நீங்க வாழ்நாள் வாழ்நாள் பலன் எடுத்துக்காதீங்க. இந்த லக்ன பலன் ஆனா நூத்துக்கு நூறு பர்சன்ட் உங்க வாழ்க்கையில மேட்சா வரும்.
அன்பார்ந்த மீன லக்னம் மீன ராசி என்பர்களே, பொதுவாக மீன லக்னத்துல பிறந்தவங்க இது முழுக்க முழுக்க உங்களுடைய வாழ்க்கை பலனுங்க. நீங்க எந்த ராசி வேணா இருக்கலாம், ஆனா லக்னம் மீன லக்னமா இருந்தா தயவு செய்து இந்த வீடியோ பாருங்க. உங்களுடைய லக்னாதிபதி பனிரெண்டு பாவகத்துல இருந்தா என்னென்ன பலனை கொடுப்பார், அதாவது தனிமையா இருந்தால் என்ன பலன், இதை பத்தி தான் ஃபுல்லா இந்த பலனை பார்க்க போறோம். இது கிரக சேர்க்கை இருந்தா கிடையாது, தனிமையா உங்களுடைய நவகிரக அதிபதியான குரு பகவான் இந்த பன்னிரெண்டு பாவத்துல இருந்தா என்னென்ன பலனை கொடுக்க போறார் ஃபுல்லா நம்ம டீட்டெயிலா பார்ப்போம். கடைசி முட்டு வீடியோ பாருங்க. பொதுவா பாருங்க, இந்த மீன லக்னங்கிறது பாருங்க, காலபுருஷனுக்கு இது பன்னிரெண்டாவது லக்னமா வருது.
நிறைய பேர் பாருங்க, இந்த லக்னத்துல பிறந்தா நிறைய பேர் அந்த ஆராய்ச்சியாளர்கள் நிறைய பேர் இவங்க இவங்க தான் இருப்பாங்க. போட்டியாளர்கள், ஆராய்ச்சியாளர்கள், மருத்துவர்கள், பயங்கரமான ஒரு புத்திசாலி குணங்கள், இது எல்லாமே மீன லக்னத்துல பிறந்தா கண்டிப்பா இவங்கள்ட்ட இருக்கணும். நிறைய ஆசைகள் இவங்க மனசுக்குள்ள அதிகமா இருக்கும். மீன லக்னத்துல பிறந்துட்டாவே ஆளுக்கு ஏத்தாப்புல தன்னை மாத்திக்கக்கூடிய குணமும் நல்ல ஒரு ஆன்மீக சிந்தனையும் நல்ல ஒரு அறிவாற்றலும் உள்ள ஒரே லக்னம் மீன லக்னம் தாங்க. இந்த லக்னத்துல பிறந்தா பயங்கரமான ஒரு டேலண்டான குணம் கண்டிப்பா அந்த லக்னத்துல பிறந்தவங்க இருப்பாங்க. படிச்சிருப்பாங்க, அறிவு ஞானம் இவங்கள்ட்ட ஆக்ட் ஆக்டிவிட்டா அதிகமா இருக்கும். எதையுமே இவங்க சொல்லிக் கொடுக்க தேவையில்ல, பார்த்தோம்னா செய்யக்கூடிய இந்த மைண்டு தாட்டு இவங்கள்ட்ட அதிகமா இருக்கும் இந்த லக்னத்துல மட்டும் பிறந்துட்டால். அப்படிப்பட்ட மீன லக்ன அன்பர்களுக்கு வரக்கூடிய இந்த பன்னிரெண்டு பாவத்திலும் உங்க குரு பகவான் இருந்தா என்ன பலனை கொடுப்பார்? பொதுவா பாருங்க, லக்னத்திலே குரு பகவான் இருந்துட்டால், அதாவது மீன லக்னம் இருப்பீங்க, லக்னத்திலே குரு இருந்தா நல்ல ஒரு ஒழுக்கமானவருங்கிற பேர் எடுப்பாங்க. எப்படி இருப்பாங்க? ஒழுக்கமான குணம் உள்ள குணம் இருக்கும். எப்போதுமே வருமானம், லாபம் சம்பாதிக்கிற எண்ணங்கள் இவங்கள்ட்ட அதிகமாக இருக்கும். அது மட்டும் இல்லாம ஒரு புத்திசாலி குணம் பயங்கரமா இருக்கும். ஒரு பத்து பேரை வச்சு நிர்வாகம் பண்ணக்கூடிய கெப்பாசிட்டி இவங்கள்ட்ட இருக்கலாம். டேலண்டான குணம் கண்டிப்பா இருக்கும். யாருக்கிட்ட எப்படி பேசணும், யாருக்கிட்ட எப்படி பழகணும்னு சொல்லி பயங்கரமா சிந்திச்சு பேசக்கூடிய குணமும் மீன லக்னத்தை பிறந்தா கண்டிப்பா இவங்களுடைய சிந்தனை ஆற்றல் இருக்கும். லக்னத்துல குரு இருந்தால், குரு ஏழாம் இடத்தை பார்க்கறனால ஏழாம் பாவம் யாருக்கெல்லாம் பலவீனமா இருக்கோ, யாருடைய ஜாதகத்துல உங்களுடைய லக்னத்துல இருந்து பாருங்க, ஏழாம் இடத்துல புதன் கெட்டு போய் இருந்தால் திருமண வாழ்க்கை கொஞ்சம் தாமதப்படும். ஒரு சில தடைகளை சந்திக்கிறாப்புல ஒரு சில பேர் பார்ப்பாங்க. மீன லக்னத்துல பிறந்து குரு வந்து ஏழாம் இடத்தை தன்னிச்சையா இருந்து பார்த்தாருன்னா, எந்த கிரகமும் இருக்கக்கூடாது, தனிச்சையா இருந்து பார்த்தாருன்னா கொஞ்சம் திருமண வாழ்க்கையில ஒரு சில தடைகளை சந்திக்கிறாப்புல ஒரு சில பேருக்கு வந்திருக்கலாம், கேட்டா சொல்லுவாங்க. இந்த மாதிரி அமைப்பு யாருக்கு இருக்கா? இதுல சுபகிரகம் பார்த்துட்டா, ஏழாம் பாவத்தை பார்த்துட்டா, சுபகிரகம் இருந்தா இந்த பிரச்சனை இருக்காது. அதே மாதிரி பாருங்க, மீன லக்னத்துக்கு இரண்டாம் பாவத்துல போயிட்டு இந்த குரு பகவான் இருக்கிறார், அதாவது மேசராசில இருக்காருன்னா கொஞ்சம் தைரியமான குணம் இருக்கும். ஏன்னு சொல்லுங்க, இங்க செவ்வாய் வந்து ஆதிக்கம் வர்றதுனால இங்க உச்சம் சூரியன் உச்சம், நீதி நேர்மை நியாயம் தர்மத்தோட இருக்கக்கூடிய குணம் அதிகமா இருக்கும். எப்போதுமே குடும்பத்தை எடுத்து பார்க்கக்கூடிய குணம் இவங்ககிட்ட அதிகமா இருக்கும். ஒரு தன்மானத்தை விட மாட்டாங்க, எதையுமே தன்மானத்துக்காண்டி தன்னுடைய உயிரையும் விடக்கூடிய குணம் யார்கிட்ட இருக்கும்னா கண்டிப்பா மீன லக்னத்தை பிறந்தவங்க ரெண்டாம் இடத்துல குரு இருந்தால் இவங்க கண்டிப்பா இருப்பாங்க. உங்களுடைய பேச்சு ஸ்பீடா இருக்கும், சரசரசன்னு வேகமா பேசுவாங்க, நெருப்பு மாதிரி குணம், நீதி நேர்மையான குணம், உள்ள ஆணுடைய தன்மை அதிகமா இருக்கும், வீரியத்தன்மைன்னு சொல்லுவாங்களே அது அதிகமா இருக்கும். ஒரு வேலை கொடுத்தீங்கன்னா அதை டக்குன்னு உணர்ச்சி வசப்படக்கூடிய குணம் இருக்கும். எப்போதுமே வருமானம் வருமானங்கிற எண்ணங்கள் அதிகமாக இருக்கும். இதே மூணாம் இடத்துல போயிட்டு குரு பகவான் இருக்காரு, அதாவது ரிஷபராசில போயிட்டு குரு பகவான் இருக்காருன்னா இவங்க பாருங்க, பாக்குறதுக்கு கொஞ்சம் அழகான தோற்றம் இருக்கும். ஒருத்தர் பார்த்த உடனே கவரக்கூடிய தோற்றம் இருக்கும், ரொம்ப நாகரிகமாக இருப்பாங்க.
இவங்க சகோதரர் நல்லா பாருங்க, நல்லா ஒரு சகோதர சகோதரி சார்ந்த விஷயம் மெயினா நல்லா வருமானம் தீட்டக்கூடிய நபராக இருப்பாங்க. இவங்க மேல அக்கறை அதிகமா எடுத்துப்பாங்க. எப்போதுமே இன்கம் வருமானம் இதை பத்தியே ரொம்ப சிந்திக்கக்கூடிய குணம் இருக்கும். எடுக்கக்கூடிய முயற்சி எல்லாமே நம்ம சாதிக்கணும் அப்படிங்கிற எண்ணங்கள் அதிகமா இருக்கும். நிறைய பேர் இந்த தகவல் தொடர்பு, கமிஷன் வியாபாரம், பணம் புழங்குற இடத்துல வேலை பார்க்கறது, இது மாதிரி அமைப்புலாம் ஒரு சில பேருக்கு வரலாம். எப்போதுமே குடும்பத்து மேல ரொம்ப அக்கறை எடுத்துப்பாங்க. அதாவது இந்த கால புருஷனுக்கு அது ரெண்டாம் இடம் வர்றதுனால குடும்பத்து மேல அக்கறை எடுத்துப்பாங்க. நிறைய கற்பனை பண்ணக்கூடிய குணம் இவங்கள்ட்ட அதிகமா இருக்கும். அதாவது இந்த குரு பகவான் போயிட்டு அதாவது இந்த ரிஷபராசில இருக்காருன்னா அந்த குணம் அப்படியே இருக்கும். அமைதியான குணம், அந்த கற்பனையான குணம் எல்லாமே இவங்கள்ட்ட ஆட்டோமேட்டிக்கா மைண்ட்ல வந்துடும். மருத்துவர்கள், உணவு சார்ந்த துறைகள் இதெல்லாம் எடுத்துக்கலாம். காக்கி யூனிஃபார்ம் பாட்டு வேலை பார்க்கக்கூடிய நபர்கள்லாம் இந்த துறையெல்லாம் இந்த இந்த ரிஷபத்துல இந்த குரு பகவான் இருந்தால் அந்த அமைப்புனா கண்டிப்பா உண்டு. அதே மாதிரி பாருங்க, பொதுவாக நாலாம் இடத்துல, அதாவது மீன லக்கணத்துக்கு நாலாம் இடத்துல போயிட்டு குரு இருக்காருன்னு வச்சுங்களேன், அது மிதுன ராசில இருக்காருன்னா இது மிகப்பெரிய யோகங்க. யாருக்கெல்லாம் மிதுனத்துல குரு இருக்கோ கேட்டு பாருங்க, நல்லா ஒரு படிப்பு கல்வியில இவங்க பெரிய ஆளா வந்திருப்பாங்க. எந்த படிப்பா இருந்தாலும் வெளிநாட்டுல போய் படிக்கிறது, வெளியூர்ல போய் படிக்கிறது எல்லாமே பயங்கரமா இருக்கும். நான் சொன்னது சுபகிரகத்தோட இந்த குரு பகவான் இணைஞ்சிருந்தால், சந்திர பகவான், அடுத்து பாத்தீங்கன்னா சுக்கிர பகவான், புதன் பகவானா ஆட்சியா இருந்தா இங்க இருந்தாருன்னா பயங்கரமான புத்திசாலி குணம், டேலண்டான குணம், பாவ கிரகம் எல்லாமே குரு பகவான் நாலாம் இடத்துல இருந்தா பயங்கரமான கல்வி ஞானம் இவங்கள்ட்ட அதிகமா இருக்கும். படிப்பு கல்வி இவங்க மாதிரி யாரும் படிக்க முடியாது. பயங்கரமான டேலண்டான குணம் இருக்கும். குடும்பத்துல நல்ல ஒரு ஒழுக்கமான பேர், நல்ல ஒரு பேரு. இவங்க அம்மாவா இருந்து குடும்பத்தை எடுத்து பார்க்கக்கூடிய குணம் இவங்கள்ட்ட பக்குவமான குணம் கண்டிப்பா இருக்கும். ஆனா கொஞ்சம் கடன் பிரச்சனை கொஞ்சம் இருக்கும். குடுக்கல் வாங்க பிசினஸ் கண்டிப்பா இவங்க பண்ணுவாங்க. இதே ஐந்தாம் பாவத்துல குரு இருக்காங்கன்னா இவங்க அதிர்ஷ்டசாலி இவங்க தான். அதாவது கடகராசியில போயிட்டு இந்த குரு இருக்காருன்னா இவங்க தான் எல்லாமே குடும்ப பொறுப்பு ஆட்டோமேட்டிக்கா வந்துடும். எல்லாமே எடுத்து பார்க்கக்கூடிய குணம் அதிகமா இருக்கும். உயர்ந்த இடத்துல உயர்ந்த பதவியில இருப்பாங்க. கடகராசில குரு இருந்தால் இவங்களுக்கு சொந்த வீடு, இடம், பூமி எல்லாமே அமையக்கூடிய நேரம்னா வரும். அம்மா மாதிரி, தாய் மாதிரி, தந்தை மாதிரி இருந்து குடும்பத்தை பார்ப்பாங்க. எல்லா பொறுப்பும் அவங்கள்ட்ட அதிகமா வந்துரும். ஆனா நிரந்தரமான ஒரு வேலை ஒரு இடத்துல கிடைக்காது. மாறி மாறி போகக்கூடிய அமைப்புலாம் ஒரு சில பேருக்கும். தொழில ஒரு மந்தமான தன்மை ஒரு சில பேர் பார்க்கறாப்புல வந்துடும். அந்த அஞ்சாம் இடத்துல குரு உச்சமா இருந்தால். அடுத்து பாத்தீங்கன்னா ஆறாம் இடத்துல குரு சிம்ம ராசியில இருக்காருன்னு வச்சுக்கோங்களேன், இவங்க ஜெயிக்கவே முடியாது, யாருமே ஜெயிக்க முடியாது, எல்லாத்தையுமே தோக்கடிச்சிருவாங்க. ஆறாம் இடத்துல குரு இருக்கவங்க சூரியன் விட்டு இருந்தா கொஞ்சம் கோபங்கள், தன்மானம், தைரிய குணம் இது எல்லாமே அதிகமா இருக்கும். கொஞ்சம் கடன் பிரச்சனை, பகை பிரச்சனை, எதிரி பிரச்சனை நிறைய விஷயத்தை இங்க சந்திக்கிறாப்புல இருக்கும். இல்ல அரசாங்கம் மூலமாக ஒரு சில பிரச்சனைகள் தடைகளை நீங்க சந்திச்சிருப்பீங்க. ஏதாச்சும் ஒரு வழக்கு பிரச்சனை நீங்க பார்க்கக்கூடிய அமைப்புலாம் உங்களுக்கு வரும். இப்போ வேலை பார்க்குறீங்க, உத்தியோகம் பார்க்கலாம், ஒரு வழக்கு சார்ந்த விஷயம், ஒரு ம தடை சார்ந்த விஷயம், இதெல்லாம் அந்த தசாபுத்தி வரும்போது கண்டிப்பாக அந்த லக்னத்துல லக்னத்துல இருந்து ஆறாம் இடத்துல குரு இருந்தால் இந்த மாதிரி அமைப்பை கண்டிப்பாக இருப்பார். ஆனால் ஒரு முடிவு பண்றது வந்து பின்வாங்க மாட்டாங்க. அதாவது இந்த மீன லக்கணத்துக்கு ஆறாம் இடத்துல அந்த சூரிய பகவான், அதாவது இந்த குரு பகவான் இருந்தால், சூரிய வீட்டுல இருந்தா கொஞ்சம் நேர்மை நீதி இந்த குணம் அதிகமா இருக்கும் பார்த்துக்கோங்க. கொஞ்சம் திருமண வாழ்க்கை குடும்ப வாழ்க்கையில கொஞ்சம் பாதிப்பு கண்டிப்பா உண்டு. நண்பர்கள் கூட்டு தொழில ஒரு பிரச்சனை, இதெல்லாம் கொஞ்சம் கவனமா இருக்கணும். யாருக்கெல்லாம் ஆறாம் இடத்துல இந்த குரு இருந்தா கேட்டு பாருங்க, நண்பர்கள்ட்ட பிரச்சனை இருக்கும், திருமண வாழ்க்கை பெருசா சாதிக்காம இருக்காது, இதெல்லாம் தரையில பார்க்காம வரும். இதே ஏழாம் இடத்துல குரு, அதாவது இந்த புதனுடைய வீட்டுல இருக்காருன்னா பயங்கரமான டேலண்டான குணம், நல்லா புத்திசாலி குணம் இவங்கள்ட்ட அதிகமா இருக்கும். ஆனா இவங்க அதிகமா வேலை தான் பார்ப்பாங்க, தொழில் பண்ண மாட்டாங்க, வேலை உத்தியோகம் தான் பார்ப்பாங்க. ஏன்னா அவங்களுடைய சிந்தனை எல்லாம் வேலை வேலை உத்தியோகம் இதை பத்தி சிந்திப்பாங்க. வரக்கூடிய கணவன் மனைவி நல்லா படிச்சிருப்பாங்க, அறிவாற்றல் அதிகமா இருக்கும், நல்ல ஒரு கல்வி ஞானம் இவங்கள்ட்ட அதிகமா இருக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. நல்ல ஒரு புத்திசாலி குணமும் நல்லா சிந்திச்சு செயல்பாடு பண்ணக்கூடிய குணமும் கண்டிப்பா அவங்கள்ட்ட இருக்கணும். நல்ல ஒரு வித்தியாசமா உள்ள கேரக்டராக கண்டிப்பா அவங்க இருப்பாங்க. அதே மாதிரி பாருங்க, கொஞ்சம் போட்டிகள் போராட்டம் பண்ணி தான் ஒரு விஷயத்தை சாதிக்கிறா பாருங்க. வருமானம் கொஞ்சம் கஷ்டப்பட்டு தான் ஒரு முன்னேறி வரக்கூடிய அமைப்பு. ஒரு ஏழாம் இடத்துல குரு இருந்தா, தனிச்ச குருவா இருந்தா திருமணத்துல ஒரு சில தடைகளை சந்திக்கிறப்ப ஒரு அமைப்பு வரலாம். அதே மாதிரி பாருங்க, எட்டாம் இடத்துல குரு இருக்காருன்னா, அதாவது எட்டாம் இடம்னா துளாராசி வரும். நிறைய பேர் பாருங்க கொஞ்சம் கொஞ்சம் கஷ்டப்பட்டு தான் ஒரு விஷயத்துல வருவாங்க. ஏன்னா இங்க பகைக்கிற முறைலாம் எட்டாம் இடத்துல இங்க குரு இருந்தாவே பாருங்க நிறைய போட்டிகள், போராட்டம், அவமானம், பிரச்சனைகள், எதிர்பாராத கண்டங்கள், கணவன் சார்ந்த விஷயம், ஒரு மன வருத்தங்கள், வெளிநாட்டுல போய் வேலை பார்க்கறது, வெளியூர்ல வேலை பார்க்கறக்கூடிய அமைப்புகள் நிறைய பேர் இருக்கும். பொதுமக்கள் ஒரு கெட்ட பேர்கள், இது மாதிரி ஒரு அவச்சொல் பார்க்கறது, இது மாதிரி நிறைய தடையில செலுப்பாங்க. நிறைய பேர் மருத்துவர்கள் இந்த துறையில நிறைய பேர் இருப்பாங்க. மருத்துவர்கள், commission agency, real estate business, இதெல்லாம் நிறைய பேர் பண்ணக்கூடிய அமைப்புலாம் இரும்பு சார்ந்த துறையில நிறைய பேர் பார்ப்பாங்க. அதாவது எட்டாம் இடத்துல இந்த குரு பகவான் இருந்தால் இந்த அமைப்பு கண்டிப்பா உண்டு. ஆனா நிறைய தடைகளை தாண்டி தான் வருவாங்க. பிறந்ததுல இருந்து ஒரு தடைகளை பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. எதுவுமே ஒரு நல்ல ஒரு முன்னேற்றம் இல்லைங்கிற கம்ப்ளைண்ட் கண்டிப்பா சொல்லுவாங்க எட்டாம் இடத்துல குரு இருந்தால். இதே ஒன்பதாம் இடத்துல போய் குரு பகவான் இருக்கார், விருச்சக ராசியில இருக்காருன்னா நல்ல ஒரு சிந்தனையாற்றல ஒரு தைரியமான குணம், ஒரு தன்னம்பிக்கையான குணம் கண்டிப்பா இவங்கள்ட்ட இருக்கும். ஒரு புத்திசாலி குணமும் பயங்கரமா இருக்கும். ஆனா இவங்க மனசுக்குள்ள என்ன இருக்குன்னு யாரும் கெஸ் பண்ண முடியாது. இது ஏன்னா ஸ்திர ராசி, அது விருச்சக ராசிக்கிறனால ஒரு கிரிமினலா யோசிச்சு ஒரு காரியத்தை செய்யக்கூடிய குணம் இவங்கள்ட்ட அதிகமா இருக்கும். நல்ல டேலண்டான குணம் இருக்கும். குடும்பத்தை பத்தி ஃபேமிலியை பத்தி ரொம்ப சிந்திக்கக்கூடிய குணமும் இவங்கள்ட்ட அதிகமா இருக்கும். ஒரு பிடிவாத குணம் நினைச்சா அந்த வேலையை முடிக்காம வெளியில வர மாட்டாங்க. அதாவது இந்த விருச்சகத்துல இந்த குரு பகவான் தான் குடும்பத்தை இவங்க தான் எடுத்து பார்ப்பாங்க. இவங்க அப்பா அம்மா அப்பா பாருங்க எல்லாம் வெளிநாடு வெளியூர்ல போகக்கூடிய அமைப்புகள், இவங்க வெளிநாடு வெளியூர் போகக்கூடிய அமைப்புலாம் ஒரு சில பேருக்கு வரலாம் இந்த ஒன்பதாம் இடத்துல குரு இருந்தால். இதே பத்தாம் இடத்துல அவர் சொந்த வீட்டுல தனுசு ராசியில குரு இருக்காருன்னா சொந்தமா தொழில் பண்ணக்கூடிய தகுதி அதிகமா இருக்கும். பெரிய பெரிய கல்வி நிறுவனம் வச்சிருப்பாங்க, ஆசிரியர் வேலை பார்ப்பாங்க, பேங்க்ல வேலை பார்ப்பாங்க, பணப்புழங்கத்துல வேலை பார்ப்பாங்க, குடும்பத்தை இவங்க எடுத்து பார்ப்பாங்க. ஒரு தன்மையான குணம் இருக்கும். மாமனார் மாமியார் உறவு நிறைய நல்லது நடக்கலாம். வண்டி வாகனம் மாமனார் மாமியார் சுத்துல வாழக்கூடிய அமைப்பெல்லாம் ஒரு சில பேருக்கு வரலாம். இடம் வாங்குறது, பூமி வாங்குறது, வீடு கட்டுறது, வண்டி வாங்குறது, வாகனம் தொழில் பண்ணக்கூடிய அமைப்பெல்லாம் இவங்களுக்கு அதிகமாக வரலாம். இந்த பத்தாம் இடத்துல குரு இருந்தால் ஒரு அமைப்பு இருக்கும். ஆனா ஏதாச்சும் ஒரு பணத்தை ஏதாச்சும் விரைய செலவு பண்ணிக்கிட்டே இருப்பாங்க ஏதோ ஒரு வகையில. இதே பதினோராம் இடத்துல குரு இருந்தா இங்க கொஞ்சம் கவனமா இருக்கணும். காசு பணம் கொடுக்கல வாங்கல கொஞ்சம் பெருசா நிக்காது கையில.
அதாவது சனி பகவான் நல்லா இருந்து ஒரு சுபகிரக பார்வை ஏதாச்சும் பண்ணிருந்தால் அந்த லாபங்கள் நிற்கும். இல்லைன்னா லாபம் வருமானத்துல கொஞ்சம் செலவுகள் அதிகமா இருக்கும். நிறைய பேருக்கு உடம்பு சார்ந்த பிரச்சனைகள், கால் பிரச்சனை, கால் வலி தொந்தரவுகள், நிறைய ஒரு தடைகளை பார்க்குறாப்புல அந்த மீன லக்னத்தை பிறந்தவங்க கண்டிப்பா இருக்கும். இல்லைன்னா கட்டி கொப்பளம் இது மாதிரி உடம்புல ஒரு பிரச்சனைகள், கொஞ்சம் காசு பணம் கொடுக்கல ஒரு வட்டி தொழில் பண்றாங்கன்னா அவங்களுக்கு பிரச்சனைகள், இந்த மாதிரி நிறைய தடைகளை சந்திக்கிறாப்புல இருக்கும். ஒரு சில பேருக்கு இந்த சனி பகவான் அங்கேயே இருந்தாலும் நீசபங்க ராஜபகவான் தான் இங்க பலன்கள் மாறுபடும். நல்லா பார்த்துக்கணும். இது எல்லாத்துக்குமே கிடையாது. ஒரு சில பேருக்கு இந்த சுபகிரகம் சந்திர பகவான் பார்க்கறாரு, குரு அதாவது ஒரு சுபகிரகம் வேற கிரகங்கள் பார்க்கறாங்கன்னா கண்டிப்பா வாய்ப்புகள் பலன்கள் மாறுபடும். அசுப கிரகம் சேர்ந்துடக்கூடாது. பதினோராம் இடத்துல அந்த குரு சேர்ந்து இருந்தால் ஒரு ஒரு சில பாதிப்புகள், ஒரு சில தடைகள் இருக்காது. இல்லை மூத்த சகோதரர் ஒரு பிரச்சனை இருக்கும். இல்ல திருமண வாழ்க்கையில தாரதோஷம், ரெண்டு தாரதோஷம் இது மாதிரி அமையக்கூடிய அமைப்புனா ஒரு சில பேருக்கு வரலாம். நிறைய தடைகளை சந்திக்கிறப்ப ஒரு அமைப்பை அமைச்சு கொடுக்குவோம். இதே கால புருஷனுக்கு பன்னிரெண்டாம் பாவத்துல, அதாவது மீனலங்கள்ல பிறந்தவங்களுக்கு கும்பத்துல போயிட்டு, அதாவது கும்பத்துல போயிட்டு இந்த குரு பகவான் இருக்கான்னா பாருங்க, பொதுவா கும்பத்துல குரு இருந்தாவே பாருங்க கொஞ்சம் லாபம், வருமானம், தொழில், வேலை இதை பத்தி ரொம்ப சிந்தனை ஓடும். ஆனா சம்பாதிக்காம இருக்க மாட்டாங்க. நல்லா சம்பாதிப்பாங்க, நல்லா ஒரு லாபத்தை பார்ப்பாங்க, ஒரு உத்தியோகத்தை பார்ப்பாங்க, உயர் பதவி பார்ப்பாங்க. இந்த மாதிரி அமைப்பு நிறைய பேருக்கு தேடி வரும். எதிர்பார்த்த லாபங்கள் கண்டிப்பா அதை சம்பாதிக்காம விட மாட்டாங்க. எந்த வேலை கொடுத்தாலும் அந்த வேலையை பார்க்கக்கூடிய மைண்ட் கெப்பாசிட்டி இவங்ககிட்ட அதிகமா இருக்கும். ஒரு தன்னம்பிக்கை விட மாட்டாங்க இதுல பிறந்தவங்க. நிறைய பேர் இந்த real estate business, commission agency, இரும்பு சார்ந்த துறைகள் இதெல்லாம் பாருங்க நிறைய பேர் பயக்கூடிய அமைப்புலாம் வரும். கொஞ்சம் பன்னெண்டாம் இடத்துல இருந்தா கொஞ்சம் நண்பர்கள் பழக்கம் கொண்டு கொஞ்சம் பார்த்து பழகணும். கும்ப லக்கணத்து, அதாவது மீன லக்கணத்துக்கு குரு பன்னெண்டாம் இடம் இருந்தா கொஞ்சம் திருமண வாழ்க்கை, நண்பர்கள் பழக்க வழக்கம் இதுல கொஞ்சம் ஒரு சில விரிசல்கள், ஒரு தடைகள் பார்க்கக்கூடிய அமைப்புலாம் ஒரு சில பேருக்கு வரலாம் அப்படிங்கிற அமைப்பு கண்டிப்பா உண்டு. இது வந்து பொதுவாக நான் தனிச்சு, அதாவது குரு பகவான் மட்டும் இருந்த பலனை மட்டும் தான் சொல்லியிருக்கேன். இன்னும் கிரக சேர்க்கை வச்சு பார்த்தோம்னா இன்னும் ஒரு துல்லியமான ஒரு பலனை பார்க்கலாம். இது அடுத்த வீடியோல நம்ம கண்டிப்பா பார்க்கலாம்.